வணக்கம். அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு பாட்டுமை அல்லது வருமானம் அல்லது பிரதமை, நல்ல நேரம் இல்லை. ஆனாலும் இன்னைக்கு பல ராசிகளுக்கு நல்ல நாள், நல்ல காரியங்கள் செய்யலாம். அது யாருக்கு என்ன அப்படிங்கிறத நாங்கள் இப்போ சொல்லிடுறோம். நல்ல ஹோரை பார்த்து, ஹோரை பார்க்கறது பஞ்சாங்கத்திலே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த நேரத்தில் நல்ல காரியங்கள் உங்களுக்கு செஞ்சுக்கலாம், செய்யலாம், இன்னொருத்தரை செய்ய சொல்லலாம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரத்திற்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு, அதுக்கு என்ன செய்யறது? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்திருங்க. குலதெய்வத்தை நினைச்சு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் தாராதேவியை போற்றி, தத்தாத்திரேயரை போற்றி, தாமரபரணியை போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து காப்பாற்றும் திருஷ்டி இருக்கிறதுனால. ரிஷபராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் பெருந்தன்மையும் நன்மையை தரும் அனுகூலமான நாள். இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு, அதுக்கு என்ன செய்யறது? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்திருங்க. குலதெய்வத்தை நினைச்சு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் தாராதேவியை போற்றி, தத்தாத்திரேயரை போற்றி, தாமரபரணியை போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து காப்பாற்றும் திருஷ்டி இருக்கிறதுனால. மிதுன ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள். தொடர்ச்சியாக பல நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்னையிலிருந்து நல்லா இருக்கு. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு, அதுக்கு என்ன செய்யறது? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்திருங்க. குலதெய்வத்தை நினைச்சு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் தாராதேவியை போற்றி, தத்தாத்திரேயரை போற்றி, தாமரபரணியை போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து காப்பாற்றும் திருஷ்டி இருக்கிறதுனால. கடகராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம், வழிபாடு முக்கியம். ஆயில்யத்தில் பிறந்தவங்க விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. ஏங்க, ஆயில்யத்தினுடைய தலைவரும் கிழமையினுடைய தலைவரும் புதன். அதனால அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. பரிகாரம் பண்ணிட்டா கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லி பாருங்க, நல்ல டானிக்காக அது இருக்கும். சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லுனீங்கன்னா மாற்றம் இருக்கும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட பலனை. சாதாரணமாக நினைக்காதீங்க. எளியதெல்லாம் மலிவானதல்ல. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலைன்னு ஒரு பாட்டு, 10 பாட்டு தான், செல்போனில் இருக்குது, படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறது வேணாம், இன்னைக்கு தமிழ் புரியாது, படிச்சு பாருங்க, நல்லது. வெண் தாமரை கன்று நின் பதம் தாங்க நின் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாதுகளோ அப்படின்னு ஆரம்பிக்கும். படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பிறகு பலமான தைரியம் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 7, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல திருஷ்டி இருக்கு, அதுக்கு என்ன செய்யறது? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்திருங்க. குலதெய்வத்தை நினைச்சு விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் தாராதேவியை போற்றி, தத்தாத்திரேயரை போற்றி, தாமரபரணியை போற்றி. இந்த மந்திரம் கவசமாக இருந்து காப்பாற்றும், திருஷ்டி இருக்கிறதுனால. கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் வருகிறது, இருக்கிறது. பொறுமை, நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லி பாருங்க, நல்ல டானிக்காக அது இருக்கும். சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லுனீங்கன்னா மாற்றம் இருக்கும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட பலனை. சாதாரணமாக நினைக்காதீங்க. எளியதெல்லாம் மலிவானதல்ல. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலைன்னு ஒரு பாட்டு, 10 பாட்டு தான், செல்போனில் இருக்குது, படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறது வேணாம், இன்னைக்கு தமிழ் புரியாது, படிச்சு பாருங்க, நல்லது. வெண் தாமரை கன்று நின் பதம் தாங்க நின் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாதுகளோ அப்படின்னு ஆரம்பிக்கும். படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க. துலா ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. தேவையற்ற செலவு, குழப்பம் அதிகமாக இருக்கிறது. எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, தெற்கு பச்சை. கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லி பாருங்க, நல்ல டானிக்காக அது இருக்கும். சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லுனீங்கன்னா மாற்றம் இருக்கும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க.
அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட பலனை. சாதாரணமாக நினைக்காதீங்க. எளியதெல்லாம் மலிவானதல்ல. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலைன்னு ஒரு பாட்டு, 10 பாட்டு தான், செல்போனில் இருக்குது, படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறது வேணாம், இன்னைக்கு தமிழ் புரியாது, படிச்சு பாருங்க, நல்லது. வெண் தாமரை கன்று நின் பதம் தாங்க நின் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாதுகலோ அப்படின்னு ஆரம்பிக்கும். படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பும் வேகமும் தைரியமும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர் பெருமானுக்கு தீபம் போடுறது நல்லது. கேட்டைக்கும் புதன்கிழமைக்கும் தலைவர் புதன். உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்கு, அதை மாற்றணும். எப்படி? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆண்டாள் அருளிய திருப்பாவை 30 பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. 10 பாட்டாவது படிங்க போதும், நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும், உயர்வு உண்டு. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்கு, அதை மாற்றணும். எப்படி? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆண்டாள் அருளிய திருப்பாவை 30 பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. 10 பாட்டாவது படிங்க போதும், நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, ரொம்ப நல்ல நாள். உங்கள் நிதானம், விடாமுயற்சி ஜெயிக்கும். நேர்மை, நீதி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்கு, அதை மாற்றணும். எப்படி? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆண்டாள் அருளிய திருப்பாவை 30 பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. 10 பாட்டாவது படிங்க போதும், நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்க மேல ஏகப்பட்ட வைத்தறிச்சல் மற்றவங்களுக்கு இருக்கு, அதை மாற்றணும். எப்படி? சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு பசுமாட்டுக்கு பசியாத்துங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. ஆண்டாள் அருளிய திருப்பாவை 30 பாட்டு கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. 10 பாட்டாவது படிங்க, போதும், நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களை, உத்தரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி 3 நட்சத்திரத்துக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். பண விஷயத்துல முக்கிய முடிவு எடுக்கக்கூடாது. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. கட்டாயம் சூரியனுக்கு தீபம் காட்டணும். விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுடணும். மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லி பாருங்க, நல்ல டானிக்காக அது இருக்கும். சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லுனீங்கன்னா மாற்றம் இருக்கும். ஓம் சௌமியனே போற்றி, சரத்வானே போற்றி, புதனே போற்றி, புலஸ்தியரே போற்றி. இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுங்க. அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட பலனை. சாதாரணமாக நினைக்காதீங்க. எளியதெல்லாம் மலிவானதல்ல. ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குமரகுருபரர் அருளி இருக்கிற சகலகலாவல்லி மாலைன்னு ஒரு பாட்டு, 10 பாட்டு தான், செல்போனில் இருக்குது, படிச்சு பாருங்க. புரியுது புரியலங்கிறது வேணாம், இன்னைக்கு தமிழ் புரியாது, படிச்சு பாருங்க, நல்லது. வெண் தாமரை கன்று நின் பதம் தாங்க நின் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாதுகலோ அப்படின்னு ஆரம்பிக்கும். படிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக மாட்டீங்க. நேயர்களை, இன்னைக்கு வருமானமா பாட்டுமையா பிரதமையா இருந்தா கூட நல்ல ஹோரை அல்லது கேலண்டரா நல்ல நேரம்னு போட்டிருக்கோம், அதில் நீங்கள் நல்ல காரியங்கள் செய்யலாம் அல்லது உங்களுக்கு செய்ய சொல்லலாம். தவறொன்றும் இல்லை, குறை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புதன் புத்திக்குரியவன், புத்தியை தருகிறவன். வழிபாட்டு செய்தால் கல்வி சிறக்கும். அதனால இன்னைக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில தீபம் ஏத்துனா குழந்தைகளுடைய படிப்பு புத்தி செழுமைப்படும், உயரும் என்பது உறுதி. மறந்து விடாதீர்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.